வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். காச நோயினால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20 லட்சம் பேர் உயிரிழப்பு. அதிக விலைக்கு அரிசி விற்பனையில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியிருந்தமை உறுதிப்படுத்தப்படுமாயின் பதவி பறிபோகும். பாகிஸ்தானின் தட்டம்மை நோயினால் 17 குழந்தைகள் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 8000 முதல் 10,000 பேர் வரை காச நோயினால் பாதிக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக கண்டி தேசிய வைத்தியசாலையின் சுவாச நோய் சிகிச்சை நிபுணர் வைத்தியர் துஸ்மந்த மெதகெதர தெரிவித்துள்ளார். உலகளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20 லட்சம் பேர் காச நோயினால் உயிரிழப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் ஒருவர் வீதம் உலகின் ஏதோ ஒரு பகுதியில் இந்த நோய்க்கு ஆளாவதாக புள்ளி விவரங்கள் ஊடாக அறிய முடிகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுவாசிக்கும் எந்த ஒரு நபரும் இந்த நோய்க்கு ஆளாக கூடும் எனவும் வேறு எந்த விசேட காரணிகளும் இல்லை எனவும் சுவாச நோய் சிகிச்சை நிபுணர் வைத்தியர் துஸ்மந்த மெதகெதர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வவுனியாவில் நேற்றைய தினம் காச நோய் தொடர்பான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதன்போது காச நோயை கட்டுப்படுத்தல் தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதுடன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் பண்டிகை காலத்தை இலக்கு வைத்து அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை அடையாளம் காண்பதற்கான சுற்றி வளைப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பல்வேறுபட்ட இடங்களில் அதிகரிக்கப்பட்ட விலைகளின் கீழ் சில வர்த்தகர்கள் மற்றும் ஆலை உரிமையாளர்கள் அரிசியினை விற்பனை செய்வதாகவும் அரிசி தொகையை பதுக்கி வைப்பதாகவும் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் நிறைவடைந்த காலப்பகுதியினுள் அதிக விலைக்கு அரிசியினை விற்பனை செய்த 500க்கும் அதிகமான வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை பின்பற்றி தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட வேண்டியது சகல வேட்பாளர்களினதும் பொறுப்பாகும் என பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். எனவே தங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாம் தகுதியானவர்கள் என வேட்பாளர் நிரூபிக்க வேண்டும். அத்துடன் ஊழலின்றி பொது சொத்துக்கள் தொடர்பில் பொறுப்புடன் செயற்படக்கூடியவர் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேர்தலுக்காக கையூட்டல் வழங்கும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பின்னர் அந்த பணத்தை வசூலிப்பதற்காக செயற்படுவார் என்ற பிம்பத்தை மக்களிடையே தோற்றுவிக்கும். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் சிந்த் மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களில் தட்டம்மை நோயினால் 17 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனவரி 1ஆம் திகதி தொடக்கம் மார்ச் 8ஆம் திகதி வரை தட்டம்மை பாதிப்பு பற்றி சிந்து சுகாதாரத்துறை கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தியது. இதில் 1100க்கும் மேற்பட்டோர் தட்டம்மை நோய் பாதிப்புக்குள்ளானது தெரிய வந்தது. இந்த நிலையில் காயூர்பூர் மாவட்டத்தில் 10 குழந்தைகள் இந்த நோயினால் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கராச்சியில் கடந்த 2 மாதங்களில் மொத்தம் 550 குழந்தைகள் தட்டம்மை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.